எவிக்ஷன் கார்டோட வந்துட்டாருங்க.
இந்த
200% எஃபெக்ட் போடுவேன்.
எவிக்ஷன் தான் தொடங்குறோம் நான்.
ஒருவேளை அருணுக்கு கூட ரெட் கார்டு கொடுத்துருக்கலாமோ? ஏன்னா இன்னைக்கு எபிசோடு தரமா இருக்கும்.
உங்களுக்கு நீங்க தகுதியானவரா நீங்க சொல்லுங்க.
Hi hello friends, welcome to Media Moments. தரமான சம்பவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. ஏன்னா நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோன்னு கூட சொல்ல முடியாதுங்க, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பார்க்காத ஒரு ப்ரோமோ ஒன்று வழியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரோமோலே எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது. ஏன் அப்படின்னா அவர் சொல்லியிருப்பாரு, நல்லா விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினா கொண்டாடுறாங்க ஓகேங்களா, ஆனால் நீங்கள் சரியாக விளையாடல, இதெல்லாம் நீங்கள் பண்ணுற தப்பு, திருத்திக்கோங்கன்னு சொன்னால் இது அதை திருத்திக்கிறது இல்லாமல் அதை பாராட்டவும் செஞ்சு அதுக்கப்புறம் இதுதான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர்லாம் வந்துட்டு சொல்லிட்டு திரியிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குலாம் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அதை விட பல மடங்கு தவற கொண்டாடுறாங்க. கேட்டா அதுதான் நான் சொல்றாங்க.
அது மட்டும் இல்லைங்க, எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணணும், எந்த விளையாட்டை எப்படி விளையாடணும் அப்படிங்கிறது தெரியாமல் விளையாடுற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாரு. ரெண்டாவது ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாரு.
கிட்ட நண்பர் ஒருத்தர் வேண்டிக்கிட்டார்.
நம்ம நண்பர்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. நண்பர் அப்படிங்கிறதுல தான் நம்ம கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு. நண்பர் அப்படின்னு ஒருத்தர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, மக்கள்கிட்டயே போய் சொல்லியிருக்காரு, என்னோட ஆட்டம் இவ்வளோதான், நான் இவ்வளோதான் ஆட முடியும், என்னோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால மக்களே அவரை வெளியேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எவிக்ஷன் கார்டோடய வந்துட்டாருங்க.
மக்களா உங்களுக்கு பார்த்து கொடுத்தாங்க.
செகண்ட் ப்ரோமோல அதில் எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவேளை சத்யா ப்ரோ, அதாவது ஃபேஷன் ஷோ சத்யா ப்ரோ தான் வெளியே போவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஃபர்ஸ்ட் சாட்டர்டே ஒரு எவிக்ஷன், சண்டே ஒரு எவிக்ஷன் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா ப்ரோ அவர் வெளியே போகிறாருன்னு நினைக்கிறேன். சண்டே 200% எஃபெக்ட் போடுவேன், 200% எஃபெக்ட் போடுவேன், நீங்களாம் வெறும் 100 தாமா, நான் எப்போவுமே வந்தாலே 200 தாமா அப்படிங்கிற அளவுக்கு பேசின நம்ம tharshika அவங்க வந்து முதல் 3 வாரம் 100% போட்டாங்களா அப்படின்னு கேட்டால் ஓகேங்களா, 100% போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 175 ஆச்சு, 75 50 ஆச்சு. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேனேஜர் டாக்ஸ்லேயே சும்மா லைட் லைட்டாக அங்கங்கே பேசின மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக வேறு எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததுதான் மூணாவது ப்ரோமோ, நான் எதிர்பார்த்த ப்ரோமோ ப்ரோ. கேள்வி கேட்பாரா, இந்த மாதிரிலாம் கேட்பாரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருச்சு. ஏன் அப்படின்னா பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லி மேனேஜருக்கு நீங்கள் யாரை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே வந்து சொன்னது தீபக் அண்ணா அண்ட் மஞ்சரி.
Manjari and Deepak Anna.
நியாயமான முறையில் மேனேஜராக இருந்த மாதிரி எனக்கு தீபக் அண்ணா தெரிஞ்சாங்க.
தீபக் அண்ணன் சொல்லுவேன்.
தீபக் அண்ணா அண்ட் மஞ்சரி அவங்க தான், அவங்க ரெண்டு பேர் தான். நம்ம பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேர் தான் தெரிஞ்சாங்க. ஏன்னா மேனேஜர் சைட்லேருந்து சரியான எக்ஸ்பிளைன் கொடுத்தது மஞ்சரி. அவங்க முடிவுகள் எடுத்து அதை எப்படி ரன் பண்ண வைக்கலாம்னு நினச்சது தீபக் அண்ணா, உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா அந்த முத்துக்குமரன் அவர் சொல்லும்போது கூட லேபராக இருந்து கேள்வி கேட்கும்போது இப்படித்தான் ஒரு மேனேஜ்மெண்ட்னா இருக்கும், மேனேஜ்மெண்ட்டுக்கும் யூனியனுக்கும் சார்ந்து தான் ஒரு விஷயம் இருக்குங்கிறதையும் தெளிவாக காமிச்சாங்க.
மேனேஜர் எல்லாருமே நல்லவங்களா இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி மேனேஜரும் இருப்பாங்கங்கிறதையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் விளையாண்ட மாதிரி தெரிஞ்சுச்சு. எதுக்கு ஜெஃப்ரிக்கு ஃப்ரீ பாஸ் போச்சு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எப்படி ஜெஃப்ரி கையில் எப்படி கொடுத்தாங்க, என்ன ஐடியாவில் கொடுத்தாங்க, கோவா கேங் ஃப்ரெண்ட்ஸ்னால கொடுத்தாங்களா அப்படிங்கிற டவுட்ல எனக்கு இருந்தது. நானுமே நிறைய முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தேன். எப்படி நான் ஜெஃப்ரிக்கு போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடினாலும் அது உண்மையை சொல்லணும்னா டெவில்லையும் அவர் விளையாடல, இதுலேயுமே அவர் விளையாடல, ரெண்டுலேயுமே விளையாடாத போது எப்படி அவருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது. சரி ஓகே ஏதோ கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இதை தெளிவாக கேள்வி கேட்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜெஃப்ரி உன் மனசாட்சிக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நீ உண்மையே சொல்லு, அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உனக்கு உரியதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருப்பாரு. அதில் வேற தெளிவாக சொல்லியிருப்பாரு, உன்னை இந்த பாஸ் கொடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நிரூபிக்கிறது இல்லாமல் உன்னை நீ கீழே விழுந்துட்ட, ரொம்ப டாமினேட்டாக இருக்க, போனா போதுன்னு உன்னை காப்பாத்துறதுக்காக கொடுத்த மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. யோசின்னு சொல்லியிருப்பாரு. எப்பவுமே சாட்டர்டே எபிசோடு அப்படின்னு சொன்னாலே ஒரு போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா வருவார், நார்மலாக நடந்த விஷயங்களை லைட் லைட்டாக பேசுவார், சரி ஓகே நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிடுவார். ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன், வச்சு செய்ய போறாரு. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம அருண் இன்னும் ப்ரோமோவில் வரல, ப்ரோமோ இல்லாமல் டைரெக்டாக மெயின் பிக்சருக்கு தான் போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கும். ஒருவேளை அருணுக்கு கூட ரெட் கார்டு கொடுத்துருக்கலாமோ? ஏன்னா அவர் வந்து சொன்னார், வேணா வந்து சண்டே எபிசோட்ல கேட்க சொல்லுங்க, நான் பதில் சொல்லிக்கிறேன், இல்லைன்னா கதவை திறந்து விட சொல்லுங்க, நான் போய்க்கிறேன், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ ஒருவேளை அருணா கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். யாரா இருக்கும் நீங்க யோசிங்க. ரெண்டாவது, நாளைக்கு சிங்கிள் எவிக்ஷனா இன்னைக்கே முடிஞ்சிடும் அப்படின்னா நாளைக்கு யார் போவா அப்படிங்கிறது தெரியல. டபுள் எவிக்ஷனா தான் இருக்கும் நான் நம்புறேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு விஜே விஷாலா தர்சிகாவா அவங்க வெளில போவாங்களா, ரெண்டு பேர்ல யார் வெளியே போவாங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய். இன்னைக்கு எபிசோடு தரமா இருக்கும். அடுத்த வீடியோல தரமான சம்பவம் பண்ணுவோம். பாய்.